ஃப்ரெண்ட்ஸ், அரசு UCO வங்கியில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து மொத்தமாக வேகன்சின்னு பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி நாற்பத்தி நாலு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து Interview மட்டும் தான் வந்து இருக்க போகுது. தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதுக்கு ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் சிக்ஸ்டீன்த் ஜூலைக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ UCO பேங்க்கில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பாருங்கள் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அண்டர்டேக்கிங்கில் தான் வந்து வருது. ஸோ அரசு வங்கியிலிருந்து தான் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பாருங்கள் டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷனோட க்ளோசிங் டேட் வந்து சிக்ஸ்டீன்த் ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் வேகன்சின்னு பொறுத்த வரைக்கும் ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக உங்களுக்கு வேகன்சி வந்து பார்த்தோன்னா ஐநூற்றி நாற்பத்தி நாலு வேகன்சி இருக்குது. அதில் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் வந்து ஒரு இருபது வேகன்சி கொடுத்துருக்காங்க. அந்த வேகன்சி எல்லாமே அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி இருக்கணும். மேக்ஸிமம் டுவெண்ட்டி எயிட்டுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் உங்களுக்கு ஏஜ்லேருந்து பாருங்கள் ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. அதாவது எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூஆர் இருந்தால் டென், தேர்ட்டின், ஃபிஃப்டீன் வந்து அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக உங்களுக்கான வேகன்சிக்கு இது வந்து உங்களுக்கு ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஏதோ ஒரு கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே இதுக்கு வந்து எலிஜிபிள். ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுக்கிறாங்க. டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் வந்து ஒன் இயர் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு மந்த்லி ஸ்டைஃபனுமே வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து வரும். அதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு UCO பேங்க் மூலியமாக வர்றது வந்து பார்த்தோன்னா பத்தாயிரத்து ஐநூறுரூபா. அது இல்லாமல் கவர்மெண்ட் ஷேரோட வந்து ஸ்டைஃபன் வந்து பார்த்தோன்னா நாலாயிரத்து ஐநூறுரூபா. மொத்தமாக பதினஞ்சாயிரரூபா உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ட்ரைனிங் டியூரேஷன் எல்லாமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒன் இயர் இருக்க போது. அதே மாதிரி வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் கிளர்க்கிக்கல் ஸ்டாஃபுங்கிற கேட்டகரியில் தான் உங்களுக்கான இது வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க ட்ரைனிங்கு. ஸோ அதேமாதிரி உங்களுக்கு டெஸ்ட்டோட லாங்குவேஜ் லோக்கல் லாங்குவேஜ்னு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு வந்து இதில் வந்து உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. உங்களுக்கு வந்து லோக்கல் லாங்குவேஜுக்கான டெஸ்ட் வந்து இருக்கும். அதாவது உங்களோட ஸோ ரீடிங், ரைட்டிங், ஸ்பீக்கிங் இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நம்மளோட லாங்குவேஜ் வந்து உங்களுக்கு நல்லா தெரியுமா அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அதாவது நம்ம தமிழ்நாட்டில் அப்ளை பண்ணுறதுனால தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு வந்து எழுத படிக்க பேசலாம் வந்து நல்லா தெரியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து இதில் வந்து பார்ப்பாங்க. அதை வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ மோட் ஆஃப் செலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு வந்து உங்களோட அப்ளிகேஷனை ஸ்க்ரீனிங் பண்ணி உங்களுக்கு பர்சனல் Interview மட்டும் வந்து இருக்கும். அது ஷார்ட் லிஸ்ட் பண்ணுற கேண்டிடேட்ஸ் எல்லாத்துக்கும் பர்சனல் Interview வந்து பேங்க் சைடில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் how to அப்ளைல. ஸோ இங்கே வந்து பாருங்கள் nats dot education dot gov டாட்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் வந்து ஸோ நீங்கள் ஸ்டூடெண்ட் ரெஜிஸ்டர் இருக்கும், அதை நீங்கள் பண்ணி நீங்கள் வந்து லாகின் பண்ணி இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதிலேயே வந்து அதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து இதில் வந்து லாகின் பண்ணி இதுக்கு வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.